அரசியல் செயல்பாடே இல்லாத, தத்துவம் கோட்பாடு கொள்கை எதுவுமே இல்லாத சும்மா உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு கட்சிக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா தமிழ்நாடு அழிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதான்
ஆரம்பத்திலிருந்து இதை தானே நீங்க பண்றீங்க. இதுனா புதுசா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி பெயரை கூட பயன்படுத்துனது இல்ல, நீங்க பெயரையே பயன்படுத்தல. ஆனா இன்று எட்டு சதவீத வாக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது. மக்களுடைய மனதுல நாம் தமிழர் கட்சி இடம் பெற்றிருக்கு. ஆனா இந்த ஊடகங்கள் யாருமே காட்டல. கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி முன்னோக்கி செல்லுதுன்னு யாருமே பேசல. நீங்க பேசாத போதுதான் எட்டு சதவீத வாக்கை நாம் தமிழர் கட்சி பதிவு செய்திருக்கிறது. தற்போது எங்களை மறைக்கிறீங்க, ஊடகத்துல காட்ட மறுக்கிறீங்க, நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை உங்களால தடுக்க முடியாது. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் முதல்ல தேடுறது யாருடைய முகத்தை? அண்ணன் சீமான் அண்ணன் எங்கேயாச்சும் போனா, அண்ணா நீங்க தானே பேசணும், ஆனா நீங்க பேசுங்கண்ணா, நீங்க பேசுனா தானே இங்க எடுபடும், நீங்க தானே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறீங்க, அண்ணா பேசுங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எத்தனை பேரு அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அண்ணன் பேச சொல்லி நிக்கிறாங்க. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு நடத்தும் போது ஒரு செய்தியை சொல்லியிருந்தாருங்க. புலிகள் வந்த பிறகு அணில்கள் வந்து காணாமல் போய்விட்டனர் என்று அண்ணன் பேசியிருந்தாரு. முக்கியமா என்ன விஷயம்னா, இந்த காணொலி பதிவு செய்வதற்கான காரணம் வந்து சமூக வலைதளத்திலையும் சரி, நம்மளை நேரில் பார்க்கக்கூடிய ஒரு சிலர் சரி, நம்ம கிட்ட பேசுறது என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து பதிமூணு வருஷமா கட்சி வச்சு நடத்துறாரு, சீமான் அவர்களால் வெல்ல முடியல. ஆனா இந்த தேர்தலில் பாருங்க, விஜய் வந்திருக்காரு, மாற்று அரசியல்னு பேசுறாரு. ஆனா கொள்கைலாம் நீங்க கேட்டுறக்கூடாது. கொள்கைலாம் கேட்டீங்கன்னா பதில் கிடையாது. அதெல்லாம் எவன் கேட்டான்? கொள்கையெல்லாம் நீங்க ஏன் கேட்குறீங்க? கொள்கையை பத்தியெல்லாம் நீங்க ஒரு நாளும் பேசாதீங்க. ஆனா எங்க விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. இந்த சட்டமன்ற தேர்தலில் பாருங்க, கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல, ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சரே விஜய் தாங்க. சீமானால சாதிக்க முடியாத விஜய் அவர்கள் சாதித்து காட்டுவார்னு பல பேர் பேசுறாங்க. அதே போல ஊடகத்துல கூட கருத்து கணிப்பு அப்படின்னு வெளியிடுறாங்க. அது பேர் கருத்து கணிப்பெல்லாம் கிடையாது, கருத்து திணிப்பு தான். திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், விஜய் அவர்கள் இருபது சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்குவாரு, இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்குவாருன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் எல்லாம் தற்போது பேச ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் இத்தனை சதவீத வாக்குகளை வச்சிருக்காருங்க, விஜய் வந்து வலிமையா இருக்காருங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி அந்த பெயரை கூட ஊடகங்கள் வந்து பயன்படுத்துறது கிடையாது, கருத்து கணிப்பிலே கிடையாது. நாம் தமிழர் கட்சியே இல்லப்பா, திமுக அதிமுக தமிழக வெற்றி கழகம் தான்ப்பா போட்டி, சீமான் அந்த பட்டியலே இல்லப்பான்னு சொல்லிட்டு அவமதிக்கக்கூடிய செயல்கள்ல திட்டமிட்டு இந்த ஊடகங்கள் வேலை பார்க்கறாங்க. இந்த நேரத்துல நாம என்ன சொல்றோம்னா, ஆரம்பத்திலிருந்து இதை தானே நீங்க பண்றீங்க, இதுனா புதுசா உங்களுக்கு? நாம் தமிழர் கட்சி பெயரை கூட பயன்படுத்துனது இல்ல, நீங்க பெயரையே பயன்படுத்தல. ஆனா இன்று எட்டு சதவீத வாக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது. மக்களுடைய மனதுல நாம் தமிழர் கட்சி இடம் பெற்றிருக்கு. ஆனா இந்த ஊடகங்கள் யாருமே காட்டல. கருத்து கணிப்புல நாம் தமிழர் கட்சி முன்னோக்கி செல்லுதுன்னு யாருமே பேசல. நீங்க பேசாத போதுதான் எட்டு சதவீத வாக்கை நாம் தமிழர் கட்சி பதிவு செய்திருக்கிறது. தற்போது எங்களை மறைக்கிறீங்க, ஊடகத்துல காட்ட மறுக்கிறீங்க, நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஆனா நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை உங்களால தடுக்க முடியாது. குறிப்பா ஊடகவியாளர் கேப்ரியல் அவர்கள் ஒரு சரியான கருத்தை சொல்லியிருக்காருங்க. ஊடகங்கள் எல்லாம் அதே போல பொதுவான மக்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல எல்லாம் விஜய் இருபது சதவீதம் வாக்கு வாங்குவாரு, இருபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குவாருன்னு அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையாவே வருத்தமா இருக்கு. என்ன காரணம்னா, கொள்கைனா என்னன்னே தெரியாதுங்க, கோட்பாடுனா என்னன்னே தெரியாதுங்க. அந்த கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்துவாங்கன்னு பேசுறாங்களே, அப்ப இந்த கட்சி வெற்றி பெற்றால், இந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா இவங்க எப்படிங்க மக்களுக்கு நல்லது செய்வாங்க? அவருடைய கேள்வி சரியான கேள்வி தானே. இப்ப கொள்கையும் கிடையாது, தத்துவமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். என்னடா இது பைத்தியகாரத்தனமா இல்லை இதெல்லாம்? என்ன எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்ப தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு ஒரு ஆக சிறந்த தகுதி வந்து சினிமால நடிக்கிறது மட்டும்தானா? சினிமால நடிச்சாலே நேரா சிஎம் தான், முதலமைச்சர் தான். அதுல இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல எழுதுறாங்க, எங்களுக்கு திமுக தான் போட்டி, நாங்க சீமானெல்லாம் பெருசா கண்டுக்கிறதே கிடையாது, நாங்க கண்டுக்கிறதே கிடையாதா. நீங்க பாப்போம், தேர்தல் வருதுல்ல, வாக்கு எண்ணும் போது நாம் தமிழர் கட்சி யார் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு தேர்தலை கூட சந்திக்கலங்க, மக்களை போயிட்டு கூட சந்திக்கல. ஆனா அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா எங்க எதிரி திமுக தான், நாங்க மற்ற கட்சியெல்லாம் நாங்க விமர்சிக்க மாட்டோம், மற்ற கட்சி பேரை கூட நாங்க பயன்படுத்த மாட்டோம், இப்படி பேசுறது, தற்பெருமை பேசுறது. முதல்ல உங்களை யார் மதிக்கிறா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. நீங்க அரசியலா செய்றீங்க, உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் தளபதி தளபதி தளபதி, அதுக்கப்புறம் டிவிகே டிவிகே டிவிகே. அதான் என்ன சொல்லிட்டாரு, டிவிகே டிவிகே டிவிகே. அதுக்கு தான் நீங்க லாய்க்கு.
சும்மா வந்து நாம் தமிழர் கட்சி மேல விமர்சனத்தை முன்வைக்கிறது. ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் சொன்னது போல தத்துவமும் கிடையாது, கொள்கையும் கிடையாது. ஆனா இந்த கட்சி தான் இருபது சதவீத வாக்கு வாங்கும், இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வாங்குன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் பேசுறாங்க. ஊடகமே தவறான ஒரு வழிகாட்டுதலை மக்கள் மத்தியில கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தானது, ஒரு ஆபத்தான அரசியல் இவர்கள் முன்னெடுக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, பதிமூணு வருஷமா எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்கல. சில பேர் பேசுறாங்க திமுகவை வீழ்த்தணும், சீமான் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டியது தானே. எங்க அண்ணன் சீமான் அண்ணன் கட்சியை ஆரம்பிக்கும் போது திராவிட கட்சிகளோடு தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சீமான் அண்ணன் பேசியிருக்காரு. அவருடைய தத்துவத்துல கொள்கையில இன்று வரை உறுதியா நிற்கிறாரு. உறுதியா நின்று அண்ணன் சீமான் அவர்கள் சண்டை செய்யறாரு. ஆனா இவர்கள் என்னன்னா அதிமுகவோட சீமான் போயிட்டு சேரட்டும், இன்னைக்கு நல்லா பேசுவாங்க, சீமான் அதிமுகவோட போயிட்டா திமுகவை தோக்கடிச்சிடலாம், நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலம் இருக்குன்னு அப்படின்னு பேசுவாங்க. நாளைக்கு அது போல ஒரு முடிவு எடுக்கப்பட்டா பாத்துக்கலாம் சீமான் எல்லா கட்சியும் போலதான் அதிமுகவோட போய் சேர்ந்துட்டாருன்னு புரளி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நாம சேர போறது கிடையாது, நம்முடைய அரசியலை தான் நம்ம தெளிவுபடுத்திட்டுமே. அப்ப யோசிச்சு பாருங்க, பதிமூணு ஆண்டுகளாக இந்த மக்களை நேசித்து, இந்த மண்ணை நேசித்து, இந்த களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறார். சீமான் அண்ணன் நிற்காத போராட்டம் என்ன? எந்த போராட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நிக்கல? மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் முதல்ல தேடுறது யாருடைய முகத்தை? அண்ணன் சீமான் அண்ணன் எங்கேயாச்சும் போனா, அண்ணா நீங்க தானே பேசணும், ஆனா நீங்க பேசுங்கண்ணா, நீங்க பேசுனா தானே இங்க எடுபடும், நீங்க தானே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறீங்க, அண்ணா பேசுங்கன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எத்தனை பேரு அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அண்ணன் பேச சொல்லி நிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நிற்பாரு, இவர் தலைவர். ஆனா மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா பனையூர் பக்கம் வாங்க, அலுவலகத்துக்கு வாங்க, அலுவலகத்துக்கு வாங்க, அங்க வந்து சந்திங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணுமா, அரிசி மூட்டையை அலுவலகத்துக்கு வந்துருங்க, நான் இங்கிருந்து நூறு கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டு ஒரு அரிசி மூட்டையை வாங்கிட்டு வரணும். மக்களுக்கான தலைவர் செய்யற வேலையா இதெல்லாம்? மக்களையே சந்திக்கல இன்னும், அதற்குள்ளே இம்மாம் பேச்சு சமூக வலைதளத்துல இந்த அணில்கள் எல்லாம் ரொம்ப பேசுறாங்க, ரொம்ப ரொம்ப பேசுறாங்க. யாரை விமர்சிக்கிறன்றத நினைச்சு விமர்சனம் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல மாற்று அரசியலை பேசி உண்மையும் நேர்மையுமாக இந்த களத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சண்டை செய்யறாரு.
அணில்களா, நீங்க வெக்கமே இல்லாம சீமான் அவர்கள் திமுகவோட பணம் வாங்கிட்டாருன்னு பேசுறீங்களே, உங்களுடைய அரசியல் புரிதல் அவ்வளவுதானா? சொல்லுங்க. ஸ்டாலின் அவர்களை சொல்ல சொல்லுங்க, சீமான் அவர்கள் எங்க ஆளுன்னு சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல திமுகவை அண்ணன் சீமானை போல வேற யார் ஒருத்தரும் எதிர்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு கடுமையாக இந்த திராவிட சித்தாந்தம், இந்த திமுகவின் அரசியல் ஆபத்தானது என்று மக்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்காரு. நீ நேத்து வந்துட்டு சீமான் அண்ணனை விமர்சிக்கிற, சீமான் அண்ணன் திமுகவுக்கு ஆதரவா வேலை பார்க்கிறாருன்னு எழுதுற அறிவு கட்டத்தனமா. உங்களுக்கெல்லாம் என்னன்னா, சீமான் அவர்கள் பாஜக டீமு, சீமான் அவர்கள் அதிமுக டீமு, சீமான் அவர்கள் திமுக டீமு, இதை தான் எழுதுறீங்க. ஆனா நாங்க யார் டீமும் கிடையாது. நாங்கள் தலைவர் பிரபாகரன் அவருடைய வழியில தமிழ் தேசிய அரசியலை வெல்ல வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில இந்த களத்துல நிக்கிறோம். அதனால தமிழ் தேசிய அரசியல் வெல்லுவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். ஆனா இந்த ஊடகங்கள் எல்லாம் கொஞ்சமாவது மாற வேண்டும். ஒரு நடிகர் வந்த உடனே அவர் அப்படியே இவர் தான்ப்பா இருபது சதவீதம் வாக்கு வாங்குவாரு, நாம் தமிழர் கட்சி அப்படியே புறக்கணிக்கிறதால இதெல்லாம் ஏற்புடையதா? ஏற்கனவே வாக்கு சதவீதத்தை நிரூபித்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது. ஏன் இந்த அரசியலை பார்த்து ஏன் நீங்க பயப்படுறீங்க? உங்களுக்கு என்ன அச்சம்? தமிழ் தேசிய அரசியல் உங்களுக்கு வெல்லக்கூடாதா? அந்த அச்ச உணர்வு உங்களுக்கு இருக்கா? ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் சொன்ன கருத்து என்பது ஒரு ஆகச்சிறந்த கருத்து. கொள்கை இல்லாத, தத்துவம் இல்லாத ஒருத்தர் தமிழ்நாட்டு அரசியல்ல முன்னேறுகிறார் முன்னேறுகிறார் இப்படி பேசுறதே ஆபத்தானது. இதை தான் பல பேரை இங்க பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த தகவலை உங்களோட தெரியப்படுத்தணும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராமல் யாராவது காணொலிகள் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய வலையொலியை பின்தொடருங்கள், ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.